Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களில் குறிப்பிட்ட சில நாட்கள் கிரகங்களிடையே ஹைலைட்டான சில விஷயங்கள் நடக்கும். அந்த வகையில் நவம்பர் 30ஆம் தேதி ஒரு ஹைலைட்டான விஷயமானது நடக்க போகுது. அப்படி என்ன ஹைலைட்டான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? நவம்பர் 30ஆம் தேதி அமாவாசையானது வருது. அன்று தமிழ் மாதம் வந்து கார்த்திகை மாதத்துடைய 15ஆம் நாள், கிழமை வந்து சனிக்கிழமை. ஆக்சுவலி வரக்கூடிய இந்த சனிக்கிழமை கார்த்திகை மாத அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையினால பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகளானது ஏற்படுது. இந்த அதிர்வுகளுடைய தாக்கமானது 12 ராசிக்காரங்களுக்குமே இருக்கும். அந்த தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்களும் உங்கள் ராசிக்கு என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசைங்கிறது சாதாரண அமாவாசை கிடையாது, ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு சிறந்த அமாவாசையாக சொல்லப்படுது. அதனால் முதல்ல கார்த்திகை அமாவாசையுடைய சிறப்புகளும் வழிபாட்டு முறைகளையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கார்த்திகை அமாவாசை பற்றி தெரியாதவங்க முதல்ல கார்த்திகை அமாவாசையுடைய சிறப்புகளும் வழிபாட்டு முறைகளும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கார்த்திகை மாத அமாவாசையில் காகம், பசுமாடு ஆகியவற்றிற்கு உணவளிக்கிறது, குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது சிறப்பு. இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் உள்ள சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகி சுபிட்சங்கள் ஏற்படும். தீராத நோய்கள் தீர்வதற்கும் கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கும் மிகவும் சிறந்த நாளாக இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. மேலும் மார்கழி மாதம் பாவங்களை போக்கக்கூடிய புனிதமான மாதம். அது முடிந்து கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசை, சாரி மார்கழி மாதத்துக்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாத அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அவர்களுக்கு முக்தி பெற ஆனது கிடைக்கும். அதே போல் பித்ருதோஷம், சர்ப்பதோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்கு பரிகாரம் செய்ய நினைக்கிறவங்க இந்த நாளில் பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீர்வு கிடைக்கும். அதே போல் நம்மளுடைய இந்துக்களுடைய வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியமான நாட்களாக கருதப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை தான். அமாவாசையும் இருக்குது, பௌர்ணமியும் இருக்குது. இதில் அமாவாசை ஒரு சிறந்த நாளாக சொல்லப்படுது.
மாதத்திற்கு ஒரு முறை என வருடத்தில் 12 அமாவாசைகள் வரும். அதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைகள் அதிக சிறப்பு வாய்ந்ததாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்க சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குது. அதில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஐப்பசி அமாவாசை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இதெல்லாம் அடங்குது. ஸோ இதெல்லாம் சிறப்பு வாய்ந்தது. அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். நமக்கு முன் வாழ்ந்த மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் ஆத்மாக்களை சாந்தப்படுத்துவதற்காக புனித நீராடி தர்ப்பண தானம் போன்றவற்றை அளிக்கிறது சிறப்பு. கார்த்திகை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டோடு ஆன்மீக வழிபாட்டிற்கும் மிக முக்கியமான நாளாகும். கார்த்திகை மாத பௌர்ணமி எப்படி சிறப்பு மிக்கதோ அதே போல் கார்த்திகை அமாவாசையும் வழிபாட்டுக்குரிய மிக முக்கியமான நாளாகும். அதுவும் நிதி தொடர்பான பிரச்சனையில சிக்கியிருப்பவர்களுக்கு இது ஒரு முக்தி தரக்கூடிய ஒரு நாளாகும் என்று சொல்லலாம். கார்த்திகை அமாவாசையை பௌமவதி அமாவாசை என்று குறிப்பிடப்படும். கார்த்திகை அமாவாசை என்று அனுமனையும் செவ்வாய் பகவானையும் வழிபடுவதால் வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். கார்த்திகை அமாவாசை நாள் என்பது தேவர்களுடைய தலைவனான இந்திரன், சூரிய பகவான், அனுமன், முன்னோர்கள் ஆகியோரை வழிபட ஏற்ற நாள். இந்த நாளில் அனுமனை வழிபட்டால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து வழிபடுவதற்கு வழி கிடைக்கும். அதே போல் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதிக கடன் பிரச்சனையால் சிக்கி தவிர்க்கவங்க இந்த நாளில் அனுமல் வழிபாட்டினை முறையாக மேற்கொண்டால் கைமேல் பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை அமாவாசை நாளில் தான் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருகை தருவதாக ஐதீகம். இந்த நாளில் லக்ஷ்மி தேவி பாற்கடலிருந்து அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் அதிகாலையில் புனித நீராடி பூஜைகள் பஜனைகள் செய்து வழிபட வேண்டும். விரதம் இருந்து தானம் வழங்கி லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்யணும். இப்படி செய்தால் செல்வ வளமும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். நம்மளால் முடிந்த பணம், உணவு, உடை என இல்லாததற்கு தானமாக இந்த நாளில் கொடுப்பது மிக உயர்ந்த பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கும். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசையானது நவம்பர் 30ஆம் தேதி வருது. இது நவம்பருடைய கடைசி நாள். கரெக்டாக காலையிலே திதி ஸ்டார்ட் ஆகுது. அதனால புனித நதிகளில் நீராடுறதெல்லாம் காலையிலே பண்ணலாம். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு என்னன்னா சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில கார்த்திகை அமாவாசை வருது. கடன் பிரச்சனை, நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீடு வாங்க சொத்து வாங்க யோகத்தை தரக்கூடியவர் சனி பகவான். அவரை இந்த நாளில் வழிபட்டால் அவருடைய அருளால் வீடு மன யோகம் உங்களுக்கு அமையும். அதே போல அனுமன் மார்கழி மாத மூல நட்சத்திரத்துல அமாவாசையின் போது அவதரித்தார். அதனால அதற்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை அமாவாசை என்று அனுமனுக்கு செந்தூரம் வெண்ணெய் சாத்தி வடமாலை அணிவித்து வழிபாடு செய்யலாம். இது செய்யறது மட்டும் இல்லாமல் ஸ்ரீராம ஜெயலலிதையும் வெத்தலை மாலை காட்டியும் அணிவிக்கலாம். இதனால தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடைபெறும், துன்பங்கள் விலகும், இன்பமான வாழ்க்கை அமையும். அனுமனை வழிபடுவதால் சனிதோஷம் உள்ளிட்ட நவக்கிரக தோஷங்கள் விலகும். துளசி மாலை அணிவிக்கிறது, துளசியால் அர்ச்சனை செய்வது உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மகர ராசிக்காரங்க இதை எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க.
இவ்வளோ நேரம் முக்கியமாக இந்த அமாவாசையுடைய சிறப்புகளை பார்த்துட்டீங்க. இப்போ உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பாருங்கள். ஸோ மகர ராசிக்காரங்க உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கான பலனை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்தோடு அனைவரிடமும் பழகுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த அமாவாசைக்கு பிறகு தொடக்கத்தில் காரிய தடங்கள் உண்டாகி பின் நீங்கோ. ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். பயணங்கள் கூட சாதகமான பலனை தரும். மனக்கவலையெல்லாம் நீங்கி தெளிவானது உண்டாகும். எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். அது உங்கள் தரத்தை வந்து உயர செய்யும். அப்புறம் சூரியன் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நன்கு முடியும். அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு கிடைப்பாங்க. அப்படி கிடைக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதை மட்டுமே வந்து செய்வாங்க. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் உண்டாகும். வியாபாரம் சிறக்க கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து கைமேல் பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டெல்லாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுவீங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களால் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான நிலை காணப்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவது உங்களுக்கு அமையும். உறவினர்கள் மூலம் அனுகூலம் வந்து உண்டாகும். உறவினர்கள் கிட்ட நல்லா பழகுங்க. அப்புறம் பெண்களுக்கு கூட மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனையானது உண்டாகும். இழுப்பறியாக இருந்த காரியம் சாதகமாக முடியும். மாணவர்களுக்கு கூட தேர்வில் வந்து கூடுதல் மதிப்பெண் பெற நன்கு படிக்க வேண்டும். எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதனால் அதிக இன்ட்ரெஸ்டோடு படிங்க. அப்புறம் ஆசிரியர்கள் சக மாணவர்கள் கிட்ட மனவிட்டு பேசுங்க. அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். நீங்கள் மகர ராசிக்காரங்க உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த கணிப்புக்கேற்ப கரெக்டாக இந்த அமாவாசைக்கு பிறகு நடந்துக்குங்க. இதுதாங்க மகர ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அமாவாசையில் என்ன மாதிரியான சிறப்பு இருக்குது, நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைத்தோ அதற்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.